திருவெம்பாவை பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் மீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: தோழியே, இரவு பகலெல்லாம் நாம் பேசும் பொழுதெல்லாம் எனது அன்பு பாசம் பரஞ்சோதியான சிவபெருமானிடம் என்று சொல்வாயே. ஆனால் இந்த மலர் நிறைந்த படுக்கையின் மேல் தான் உன் விருப்பத்தை வைத்தாயோ? பாதி உறக்கத்திலேயே தோழி சொன்னால், சீச்சி, இப்படியாய் பேசுவாய். அப்பொழுது தோழிகள், இதுவா விளையாடுவதற்கும் படிப்பதற்கும் இடம்? அதன் பெருமையைக் கண்டும் தன் கீழ்மையைக் கண்டும் அவள் நாணி கூறினாள், விண்ணவர்களும் வணங்க கூசுகின்ற மலர் போன்ற பாதங்களை நமக்கு தந்தருள செய்ய வரும் ஒளியே உருவான சிவலோகனான தில்லை சிற்றம்பலத்து இறைவன் அன்பு எங்கே, நாம் எங்கே?